கூப்பிட்டு வந்த ஆள்கள் சரியா வேலை செய்யல பத்தியா சார் எல்லாமே அன்பு தம்பிகள் தான் சார் அண்ணங்கள் தான் சார் இப்போ எத்தனை படத்துல நடிக்கிறீங்க எத்தனை படத்துல கதாநாயக நடிக்கிறீங்க சார் இப்போ மூணு படத்துல நடிச்சு முடிச்சிருக்கீங்க சார் எத்தனை படத்துல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன் கதை நாயகனா அடுத்த ரெண்டு படத்துல நடிக்க போறீங்க சார் ரெண்டு படத்துல நடிக்க போறீங்க கதாநாயகன் வெற்றி மாற காமெடி தான் இப்போ நீ கதாநாயகன் நடிக்கிறது காமெடியா கதாநாயக சும்மா இதுவும் பதிவு தான் வாழ்நாள் மறக்க முடியாத சார் இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தில நடக்கல சும்மா ஒரு பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் இது முதல்ல வந்து நான் உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன் பட்னால் சரி சூரி பேரை சொல்லலாம் அதனால் கை தட்டுவாங்க கை தட்டு வாங்கலான்னு நினச்சி சொன்னேன் தட்டலை

விடுதலை பற்றி நல்லா எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் எவ்வளவு எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு ஒரு கற்பனைய உருவாக்குறதுங்கிறது இப்ப நான் ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்க இல்லை இப்ப ஜனநீ ஜனனின்னு ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இருந்ததா எப்படி வந்தது அதே தான் ஒரு படம் உருவாகிறதும் வர இங்க வா சார் இதுக்கு சார் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை சார் நீங்க ஆள் கூப்பிட்டு வரலையா பாருங்க சார் பேசும்போது சொல்லிட்டாங்க சார் பால் தொந்தரவுக்கு மன்னிக்கும் சார் என் மேல கோவப்படாதீங்க சார்

தனந்தனமோ ஏன் நினப்பு வளைக்கிறதே என்ன துளைக்கிறது ஏண்டா இந்த உலகத்தில் வந்து பிறந்தோம் தினமும் ஏன் நினப்பு என்னையே வளைக்குதே என்னையே தொலைக்குதே நான் பாடுறேன் அவ்வளவுதான் அதை வந்து தனந்தனமும் ஓ நினப்பு கதாநாயகி போட்டாச்சு அது பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்களை வச்சு நான் பாட்டு எடுத்துட்டேன் எடுத்துனதுக்கு அப்புறமா வந்து வெற்றிமாறு வந்து இல்லை சார் உங்கள் வாய்ஸ் வேணும்னு யார் அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசில் மனசில் ஒரு மாதிரியாக இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டேன் மனசில் மனசில் ஒரு மாதிரியாயிருக்கு அமைதியார் மனசில மனசில ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு அவரை பாட வைக்கிறதுக்கு அவர் அவர் சொல்லி அவர் கர்நா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர் கர்நாடக மியூசிக்கில் ரொம்ப அத்தனை அத்தனை பெரிய வித்வான்கள்ட்டையும் இருந்து அவங்க மாதிரியே பாடக்கூடியவர் அவங்க கிட்ட இருந்து என்னென்ன கத்துக்கிட்டாருங்கிறத அவர் சொன்னார்னா நான் வந்து அவர் முழுக்க நாள் முழுக்க கேட்டுட்டே இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சங்கீத வித்வான் அவர் அவரை கூப்பிட்டு சினிமாவில் பாட வச்சிட்டேன் இங்க கூப்பிட்டு இழுத்து இழுத்து பிடிச்சு இங்க வாங்க இங்க வந்து பாடுங்கன்னு சொல்லி அவரு ரொம்ப நன்றி சஞ்சய் சுப்ரமணியம் அதே மாதிரியா வேற என்ன பேசுறதுன்னு தெரியல இந்த விடுதலையை வந்து உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு அப்புறம் தான் நீங்கள் தான் பார்க்க முடியும் நான் தானே முதல் தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க நீங்களே நீங்களே பார்க்கறதுக்காக படம் எடுக்கிறீங்க இல்ல எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்துருக்காரு இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்க எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து நினைச்சுக்கிட்டு செகண்ட் பார்ட்ல தான் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அவர் வேற ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அது நான் ஒருவாறு ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நான் என்னென்னமோ சொத்திக்கிட்டு இருந்தேன் அவரோட ரொம்ப இப்போ ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்து இதை வந்து ஆக்குவார் ஆக்கணும் இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும் ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்குது இவ்வளவு இவ்வளவு பேரை நல்லா உழைச்சிருக்காங்க ராஜீவ் மேனன் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் தெரியாது எனக்கு நான் பார்த்ததில்ல அவர் சார் ராஜீவ் மேனன் சார் யாரும் இந்த கேமரா பண்ணுவார் அவர் ஆமா அவருதான் என்ன சார் அதே மாதிரி சேட்டன் சேத்தன் இந்த ரொம்ப அவர் செகண்ட் பார்ட்ல இவர் நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டணும் அதெல்லாம் வெற்றிமாறன் கட் பண்ணிட்டாரு அவரை கூப்பிட்டு ஸ்டுடியோவில் வச்சுட்டு அவர் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன் அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் பாராட்டினா சார் எனக்கு இது லைஃப்பில் இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா சமூகம் அதெல்லாம் கட் பண்ணிட்டார் வெற்றி மாறன் ஆனால் அவர் தானே டைரக்டர் அவரை டிசைட் பண்ணுறாரு அவர் அவர் டிசைட் பண்ணுறது தான் நம்ம படமாக பார்க்குறோம் இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு ட்யூனை உருவாக்குறதும் அதே போல டியூன் வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்கும்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா மைண்ட் உள்ள வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா உள்ள வந்து பிளாங்க் ஆயிடும் எம்டி இருக்கும் ஒரு கற்பனையும் இருக்காது ஆரம்பிச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெ தெலுங்குல ஒர்க் பண்ணுறேன் அந்த படத்துக்கு அந்த கதை சொன்ன இந்த படத்துக்கு ச நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய இமாஜ் என்னுடைய எண்ணம் அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய இசை வந்து ஆகாயத்தில் புள்ளி வச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு போகிறேன் கம்போசிங்கு அவர் சொன்ன அவங்க எல்லாம் பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டா அப்படியே தூக்கி வச்சுட்டு அவங்க போட்ட அவங்க எழுதிக்கிட்டு வந்த பா பாட்டெல்லாம் வரிசையாக டியூன் பண்ண ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படங்கள் அமையிறது வேற ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் கொடுக்கறது வேற எனக்கு அது ஒரு வேலையே இல்லை இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன ஆகாயத்தில் புள்ளி வச்சிருக்க சார் நான் சொல்ல முடியும் வெற்றி மாறும் அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாச்சேன்னா அது போட்டுக்க அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு ஃபுல்லாக வந்து திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ கற்ப திரும்பிட்டு பாடிட்டு பார்த்தா இவர் இப்படி இந்த பக்கம் அப்படி போட்டு குடிச்சு என்ன வெற்றி மாற ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அந்த எல்லாம் எனக்கு கொடுங்க அவர் பேரை எங்கேயாவது போட்டாருன்னா அது அது ஒரு நல்ல பிரைஸ் கிடைக்கும் பிரைஸ்னா பிரைஸ் பிரைஸ் ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து நான் இருந்ததில்லை எந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறவன் இல்லை முதல் முறையாக எல்லாரும் பேசுறதையும் கேட்ட அவர் கேட்டார் வெற்றிமாறன் சார் நீங்க முதலே பேசிட்டு நீங்க போயிடுங்க அப்படின்னாரு இல்ல இல்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி எல்லாரும் பேசுறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் தம்பி பத்தி அவர் சொன்னாரு சொல்லிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி ரொம்ப அப்பா கேட்டேன்னு சொல்லு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம்